குளித்தலை அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 5 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். திருப்பூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் திருப்பூரில் இருந்து கரூர் நோக்கி சென்ற மகிழுந்தும் குளித்தலை அருகே எதிரெதிரே வந்தபோது எதிர்பாராத விபத்தில் சிக்கின. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்தின் மீது அதிவேகத்தில் வந்த மகிழுந்து மோதி விபத்தை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இதில் பேருந்தின் அடிப்பகுதியில் மகிழுந்து சிக்கிக் கொண்டது. இந்த விபத்தில் மகிழுந்தில் பயணித்த செல்வராஜ், அவரது மனைவி கலையரசி, மகள் அகல்யா, மகன் அருண் ஆகியோரும் மகிழுந்தை ஓட்டி வந்த ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த விஷ்ணு என்பவரும் உயிரிழந்தனர். மகிழுந்தை உடனடியாக மீட்க முடியாததால் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் விரைந்து வந்து மகிழுந்தில் சிக்கிய 5 பேரின் உடல்களை 1 மணி நேரமாக போராடி மீட்டனர். பின்னர் உயிரிழந்தவர்களின் உடல்களை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர். மகிழுந்தில் வந்தவர்கள் கோவை குனியமுத்தூர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் தங்கள் சொந்த ஊரான ஒரத்தநாடு கீழையூர் பகுதிக்கு சென்றதும் தெரிய வந்துள்ளது. விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குளித்தலை அருகே நடந்த இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உட்பட 5 பேர் பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே 15 அடி பள்ளத்தில் மூடுந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் வத்திராயிருப்பு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் சென்றபோது திடீரென தீப்பொறி ஏற்பட்டதில் மகிழுந்து ஒன்று பற்றி எரிய தொடங்கியது. கண் இமைக்கும் நேரத்தில் மகிழுந்தை ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கியதால் மகிழுந்தை ஓட்டி வந்த மருத்துவர் உயிர் தப்பினார். ஆனால் குறுகிய நேரத்தில் மகிழுந்து முற்றிலும் எரிந்து நாசமானது.